Saravanan sir Ranipet low budget Saravanan பாருங்க, அட்டகாசமா தெல்ல தெளிவா செம்ம குவாலிட்டியா நிறைய வண்டி வருது, வந்து இருக்குது. நிறைய வண்டி பாருங்க. இங்கே அந்த பக்கம் ரெண்டு வண்டி இருக்குது, இந்த பக்கம் ஒரு மூணு வண்டி. சூப்பராக வந்து வண்டி நல்லா குவாலிட்டியாகவும் தருவேன், தரமாகவும் தருவேன், விலை கம்மியாகவும் தருவேன். என்னுடைய ஒரே குறிக்கோள் என்ன தெரியுமா சார், நீ இத்தை பண்ணு அத்தை பண்ணு இதை பண்ணு பண்ணலாம் கிடையாது சார். விலை கம்மியாக கொடுப்பேன் சார். நல்லா நல்லா இருக்கும் வண்டி, விட்டுறாதீங்க. நல்லா தரமான வண்டி. ஒரு சில விஷயம் முக்கியமான விஷயம்லாம் சொல்கிறேன், கேட்டு நீங்களும் பயன்படுங்க. நல்லா இருக்கும் பாருங்கள். இந்த பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழு ரிஜிஸ்டர், ஒரே ஓனரு, ரெண்டு ஓனரு. நம்ம தரப்பு ரேட்டு பார்த்தீங்கன்னா இன்றைக்கெல்லாம் market Indigo C C S T D engine, A C power steering power window central lock top model பக்கா ஓன் போர்டு. இன்றைக்கெல்லாம் பார்த்தா ரெண்டாயிரம் ரூபாய் விற்றுக்குது. கஸ்டமர் பார்த்தீங்கன்னா ஏன்னா ரெண்டாயிரம் ரூபாய் சொன்னேன் சார், ரெண்டாயிரம் ரூபாய் போகாதுங்க, ஒரு ரெண்டே கால் ரூபா, ரெண்டு பத்து, ரெண்டு ரூபா சொல்லிக்கிறேன். கிட்ட வாங்க, ரெண்டை உடைக்கிறேன், சுற்றி எடுத்து சும்மா டமால் டமா உடைக்கிறேன் சார். சார் வெறும் ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் சார், ஒன்று எண்பத்தஞ்சு சார், ஒன்று தொண்ணூறு சார், சார் ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் சார், சார் ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரத்துக்கு நான் தர்றேன் சார். யாருக்கோசம்? என் மக்களுக்கோசம், என் அன்பு செல்வனுக்கோசம், என் அன்பு தெய்வம். பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழு list Indica T D engine diesel வண்டி இண்டிகோ, யாருமே தர மாட்டாங்க ரெண்டு. நல்லாயிருக்கும். அடுத்து பாருங்க, டச்சன் கோ ரெடிகோ நல்லாயிருக்கும். ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு ரிஜிஸ்டர் சிங்கிள் ஓனர், தெல்ல தெளிவான பாடி, அட்டாசா பெட்ரோலு, இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு ரூபா மைலேஜ். நாலு பேர் போகிற வண்டி, சின்ன அஞ்சு பேர் போகலாம், சூப்பராக இருக்கும். புதுசாக கல்யாணம் ஆனவங்க பொண்ணு குழந்தைங்களாம் சும்மா ஜம்முன்னு இருக்கும். நல்ல மைலேஜ். இன்றைக்கி மார்க்கெட்டு பார்த்தீங்கன்னா அஞ்சாறு ரூபா அஞ்சாறு கால் ரூபா விற்றுக்குது. ஏன்னா அஞ்சு ரூபா சொன்னார், அஞ்சு ரூபாவில் போவா சார். நாலாயிரம் ரூபா கிடையாது, நாலு ரூபா கிடையாது, மூணாயிரம் ரூபா கிடையாது, மூணே காலம் கிடையாது, மூணு ரூபாயும் கிடையாது, ரெண்டு தொண்ணூறும் கிடையாது, ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் கிடையாது. சார் எவ்வளோதான் தருவேன்? வெறும் ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரத்தி நான் தர்றேங்க. எல்லாரும் இங்கே வரீங்க. யாருன்னா கொடுத்துட்டேன் சார் இந்த வண்டியை. பதினேழு மாடல் ஒரு ஓனர் ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் கொடுத்துருப்பாங்களா? கம்மி கம்மியாக எடுத்தும் போ சார். அடுத்து பாருங்க, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் ரெண்டு ஓனரு, இது பெட்ரோலு இது டீசலு. பன்னெண்டு மாடல் ரெண்டு ஓனரு, ஸ்கோடா ரேபிட், சரியான வண்டி சார், நல்லா இருக்கும் வண்டி சார். டாப் மாடல் வந்து A C power steering power window central lock, ரெண்டு ஏர் பேக் சார், டமால் டமால், ரெண்டு ஏர் பேக் சம்மா நச்சுன்னு இருக்கும். ஃபேன்சி நம்பர் சார் பாருங்கள், நாற்பது ஐம்பது ஏறு வரிசை நம்பர், சரியான வண்டி, நல்லா சஸ்பென்சரு. அதே மாதிரி இந்த பள்ளங்குழிலாம் பார்த்தோன்னா கப்பல் கப்பல் மாதிரி வண்டி. இன்றைக்கெல்லாம் இந்த மார்க்கெட்டு பார்த்தீங்கன்னாக்கா நாலாயிரம் ரூபாய் நாலே முக்கால் ரூபா விற்றுங்குது. கிட்ட வாங்க, கஸ்டமர் மூணாயிரரூவா சொல்லிடுறாங்க, அப்புறம் மூணே கால் சொல்லிடுறாங்க. மூணு உடையத்துக்கான வாய்ப்பும் உண்டு. கிட்ட வாங்க, பணத்தை கண்ணில் காட்டுங்க, எடுத்து கொடுத்துட்றேன். உள்ள இன்ட்லாம் காட்டுறேன் பாருங்க சார். டீசல் இருபது வரும் மைலேஜ், தரமான வண்டி, விட்டுறாதீங்க, நல்லா இருக்கும் வண்டி. உள்ள இன்ட்லாம் காட்டுறேன் பாருங்க, சூப்பராக பாருங்க.
அஞ்சு வீல் வந்து கா இந்த அலாவி இம்போர்ட் அலாவி.
அஞ்சு வீலும் இம்போர்ட்டட் அலாய் சார், சூப்பராக இருக்கும்.
Power steering, power window, touch
இனிமேல் தலை தெளிவாக கொடுக்கணும், விலை கம்மியாக கொடுக்கணும் ஆசை சார்.
touch set, reverse camera.
ஒரு இயான் ஒன்று வந்து இருக்குது. அதே மாதிரி ஒரு ஷிஃப்ட் ஒன்று வந்துக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு சாண்டோ ஒன்று வந்துக்குது. ஒரு ஆல்டோ ஒன்று வந்துக்குது. மாதிரி டிக்கெலாம் சூப்பராக பாருங்க.
Dickey space அருமையாக இருக்குது. ஸ்டெப்னி, ஜாக் எல்லாமே வரும். வண்டி போடாத வண்டி.
சரியான வண்டி சார், தரமான வண்டியை விட்டுறாதீங்க. நல்ல ரேட்டுக்கெலாம் வருது, விலை கம்மி கம்மியாக தரமாக. இதோட இன்ட்லி காட்டுறேன் பாருங்க. இது டச் ஸ்க்ரீன் செட்டு மட்டும் பதினெட்டாயிரம் இந்த டச் ஸ்க்ரீன் செட்டு போட்டுருக்காங்க பாருங்க. பெட்ரோல் வண்டி நல்லா இருக்கும் வண்டி, செம்ம குவாலிட்டியாக இருக்கும் வண்டி.
எண்பத்தேழாயிரம் வண்டி கம்பெனி இண்டிகோ.
இண்டிகோ பாருங்கள், நல்லா இருக்கும் வண்டி. உள்ள சீட் கவர் இன்ட்ரில்லாம் அருமையாக இருக்கும் வண்டி.
Power window, power window, power steering, company set.
A C, power steering, power window, central lock, பக்கா ஓன் போர்டு, நல்லா இருக்கும் வண்டி. நல்லா இருபத்தி ரெண்டு வரும். சூப்பர்
இருபது இருபது தான் சொல்லு. மைலேஜ் இருபது.
பாருங்க. இதுவும் இருபது, இதுவும் இருபது, டி டீசல் இருபது வரும். பெட்ரோல் இதுவும் இருபது வரும். T D engine, C R four T D engine, இதுவும் இருபது வரும். அதுவும் டீசல் வண்டி இருபது வரும். விட்றாதீங்க, நல்லா இருக்கும். தரமாக கொடுப்பேன் சார், விலை கம்மியாக கொடுப்பேன் சார். என்னுடைய குறிக்கோளே தான் சார். சார் கஷ்டப்பட்டு ஊட்ட கட்டு சார், காரை கொடுக்குறது என் கடமை சார். வாங்க, நிறைய வண்டி தரேன். ஒரு சின்ன ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல பாருங்கள். இது உண்மையாக நடந்தது ஒரு இது. ஒரு ஸ்கூல் ஒரு டீச்சர் இருந்தாங்க. அதில் டீச்சர் இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா, ஒன்று எங்கள் பாப்பா படிக்கிற ஸ்கூல் தான் அது. படிக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கட்டுரை எழுத சொன்னாங்க. அந்த கட்டுரை எழுதுக்கு அதுக்கு ஒரு காரணமும் சொல்ல சொன்னாங்க. அதுக்கு எல்லா பசங்க இருபது பசங்க இருக்கும்போது எல்லாம் எழுதுனாங்களாம். அதில் ஒரு பாப்பா மட்டும் எழுதிருக்குது. எழுதிட்டு அதை குடி கொடுத்துருக்காங்க டீச்சர்கிட்ட. கொடுத்துருக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த டீச்சர் படிச்சுட்டு அந்த இதுவை அப்படியே கண் கலங்கி அழுதுருக்குறாங்க அவங்க. என்னடான்னு பார்த்தாக்கா அந்த குட் அந்த லெட்டரை கட்டுரை எழுதின அந்த பேப்பரை வந்து அவங்க வீட்டுக்கே கொடுத்துருக்காங்க. அது அவங்களுக்கே தெரியாது இது விஷயத்த. அந்த அம்மா போய் படிச்சிருக்காங்க. அந்த இது படிக்கும்போது சோஃபாஸில் உட்காந்து படிக்கும்போது பின்னால் அவங்க வீட்டுக்காரர் வந்து இந்த அம்மா அழுது சொல்ல பார்த்தா பின்னால் நின்று என்னங்க அழுதுன்னு கேட்டேன், இதை படின்னு சொல்லிட்டு குடிச்சிட்டாங்க. எல்லா கட்டுரை ஒவ்வொரு மாதிரி எல்லாம் அவங்க என்னன்னாக்கா இந்த செல்ஃபோனை வந்து யூஸ் பண்ணுறதை பாருங்கள். நான் அடுத்த முறை ஜென்மம் போட சொல்ல செல்ஃபோனாக வாழணும்னு ஆசைப்பட்றேன், செல்ஃபோனாக இருக்கணும்னு ஆசைப்பட்றேன், செல்ஃபோனாகவே முழுசாக இருக்கணும்னு சொல்லிட்டு அந்த குழந்தை கடவுள் வேண்டியிருக்குது. ஏன்னா இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த அன்பு பாசம் எதுவுமே இல்லாத போச்சு. காலையில் வராங்க, வந்த உடனே வேலை விட்டு வந்த உடனே அந்த செல்ஃபோன் எடுத்துட்டாங்க. செல்ஃபோன் எடுத்துட்டு பசங்கிட்ட நாலு வார்த்தை அன்பாக கூட பேசுறது கூட கிடையாது. செல்ஃபோன் எடுத்து பேசுகிறாங்க. அந்த டைம் பாஸ் இல்லை என்கிட்ட இல்லை.
அன்பாக கட்டி பிடிச்சி அம்மா கிட்ட பாருங்கள். அதாவது ஃபோன்னால் பாருங்கள், அதுக்கு முன்னே வந்து பார்த்தீங்கன்னா அம்மாங்க இடுப்பில் வச்சு நிலாவை ஊட்டி இதான் நிலான்னு சொல்லிட்டு சாப்பாடு விட்டாங்க. இப்போ என்ன தெரியுமா, காலம் மாறி போய் ஃபோனை காமிச்சு சோறு ஊட்டுறாங்க குழந்தைங்களுக்கு. அந்த காலம் அந்தளவுக்கு மாறி போச்சு பாருங்கள். பாருங்கள், இந்த செல்ஃபோனில் ஒரு விஷயமே முக்கியமான விஷயம். நேற்று நடந்த கதை இது. நாங்கள் நான் வீட்டுக்கு போயிட்டேன், சாயங்காலம் மணி ஒரு ஏழரை மணி வீட்டுக்கு போயிட்டேன். சோஃபாசில் உட்காந்துருந்தேன். சாப்பாடெல்லாம் தட்டில் வச்சுட்டாங்க எங்கள் வீட்டுக்கார அம்மா. உட்கார வச்சுட்டு எங்கள் கார குழம்பு ஊற்றுட்டுமா ரசம் ஊற்றுட்டுமான்னு எங்கள் வீட்டுக்கு கேட்டுனே இருந்துச்சு. நான் என் பாட்டு செல்ஃபோன் எடுத்துன்னு ஓடினே இருந்தேன். நான் பார்த்துனே இருந்துச்சு. இன்னொரு முறை கேட்டுச்சு, சின்ன ரசம் வேணுமா சாம்பார் வேணுமா கேட்டு என் பாட்டுன்னு நோண்டினே இருந்தேன். என்ன தப்பு நாமே இல்லை. நேராக வந்துச்சு. அந்த எங்கள் சாமி சிலை ரூமில் இருக்குது, அதில் மஞ்சக்கார எடுத்துருந்து இந்த கை பிடின்னு சுட்டு எடுத்து தாலி கட்டு சொல்லிட்டு தாலி கட்டுது எங்கள் வீட்டுக்கு இருக்குது. நீ ஏன் கட்டுறியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு மூடிட்டு ஃபோனை தூக்கி தொலை வச்சுட்டு வந்துட்டு சோத்தை போட்டாங்க, சாப்பிட்டு வந்துட்டேன். அப்படி இது காலம் இப்போது. அதனால் செல்ஃபோனை பண்ணுங்க, அதே முழு மூச்சாக இருக்காதிங்க. சோறு கூட கிடைக்காது போல துண்ணும். பாவம் அவங்களும் போட்டு அம்மாலாம் சாப்பிட்றியா இல்லையா சாப்பிட்றியா இல்லையா கேட்டு கேட்டு பார்த்தா வேலைக்கு ஆகலை. ஒரு மஞ்சக்கார் எடுத்து வந்து இதை கட்டு தாலி கட்டு, நீ அது கூட வாழ்ந்துக்கோ, என்கிட்ட வாழவே வேணான்னு சொல்லிப்பிச்சு. அதனால் பார்த்து உஷாராக இருந்துங்க. செல்ஃபோனும் உஷாராக இருங்க. செல்ஃபோனை அவாய்ட் பண்ணுங்க பண்ணுங்க வேணான்னு சொல்லலை. கொஞ்சமாவது அந்த குழந்தைக்கு அன்பாக நாலு வார்த்தை பேச கற்றுங்க. சாயங்காலமாக ஒரு தாய பாசு விளையாடலாம், கும்பலாக ஒரு கல்லாங்காய் விளையாடலாம், அது மட்டும் ஒரு ஆடுபுலி ஆட்டம் விளையாடலாம். கும்பலாக உட்காந்து செஞ்சு பாருங்கள். செல்ஃபோன்லாம் அவாய்ட் பண்ணுங்க பண்ணுங்க நான் வேணா சொல்ல, தேவைக்கு ஏற்ற பார்த்தா செல்ஃபோனு அதுலேயே முழுசாக இருக்கிறாங்க. வேலை விட்டு அப்பா வந்தால் கூட சரி, எத்த ஒன்று வர நான் கூட சரிங்க வந்தோடனே அந்த செல்ஃபோன் எடுத்து பண்ணுறேன். பசங்க நல்லா போய் இதெல்லாம் கேட்டு நம்மளுக்கு கஷ்டமாக போச்சு. அந்த குழந்தை எவ்வளோ கஷ்டப்படும் பாருங்க. அதனால் செல்ஃபோனை பார்த்து யூஸ் பண்ணுங்கள். அந்த குழந்தை வேணுது அதே தான். நான் அடுத்த ஜென்மமாக வந்தால் செல்ஃபோனே வாங்கணும்னு ஆசைப்பட்றேன், செல்ஃபோனே இருக்கணும்னு ஆசைப்பட்றேன் நான். ஏன்னா அந்த செல்ஃபோனை எவ்வளோ கட்டி பிடிச்சி பேசுகிறாங்க. நீ நம்மாட்டீங்க. நைட்டில் ஆம்படியா பொண்டாட்டி பக்கத்தில் பத்துருந்தா கூட பொண்டாட்டி கட்டி பிடிச்சி தூங்குறது நேரத்தை விட செல்ஃபோனை கட்டி பிடிச்சி தூங்குற நேரம் தான் அதிகமாகுது. இதுதான் எண்ணம் போல் வாழ்க்கை. சார் நீங்கள் வர்றீங்க, நான் தர்றேங்க. ஏசி போட்டா சில்லுன்னு இருக்கா, வண்டி பார்த்தா சும்மா கும்முன்னு சார். இது இடம் பார்த்தா வேலூர் டு சென்னை போகிற பைபாஸ், திருச்செந்தூர் முருகன் காசு, ஆற்காடு பஸ் ஸ்டாண்ட் வந்து யாரு கேட்டால் சொல்கிறாங்க சார். சின்ன குழந்தைலேருந்து ஆட்டோக்காரர்லேருந்து காரு கன்சில் பக்கத்தில் ஓட்டக்காரது பூக்கடைக்காரருந்து யாரு கேட்டாலும் திருச்செந்தூர் முருகன் காசு லோ பட்ஜெட் சரவணன்னா யாரு கேட்டால் சொல்லுவாங்க சார். சார் பட்டி தொட்டி பரவன ஒரே சேனல் யாரானா Ranipet low budget Saravanan. அதனால விட்டுறாதீங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்க. பனை மரத்துல வவாலா இந்த சரவணுக்கே சவாலா. சவால் விட்டு வேக மாட்டேன் பாருங்க. அடுத்து ஒரு வண்டி பாருங்க, நல்லா இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கு பாருங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலு, தெல்ல தெளிவாக பாரு வண்டி தரமாக இருக்கும். ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலு, ரெண்டு owner, single owner sir, single owner. தரப்போ ரேட்டு பார்த்தீங்கன்னா கஸ்டமர் நாலு லட்சத்தி பத்தாயிரம் கேட்டு நாலு ரூபாய் கேட்குறாங்க, மூணு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. கிட்ட வாங்க, பணத்தை கண்ணில் காட்டுங்க, எத்தார. டீசல் வண்டி விட்டுறாதுங்க.
டிகார் டிகார் அருமையாக இருக்கும். டீசல் வண்டி தான். இந்த வண்டி பாருங்கள், இட்டியாஸ் நிறைய பேர் கேட்பீங்க. இட்டியாஸ் வந்து இன்றைக்கி தங்கம் மாரி சார். இன்றைக்கி மைலேஜில் அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. டொயாட்டா கம்பெனியில் இட்டியாஸ் வந்து ஜிடி டிக்கி வச்ச வண்டி, A C power steering power window central lock. இன்றைக்கி அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது சார் வண்டி. ஏர் பேக் கொடுக்குது சார். சார் இன்றைக்கி மார்க்கெட்டு ஏழு ரூபாய் ஏழே கால் ரூபாய் விற்றுக்குது. இது ரெண்டாயிரத்தி பதினேழு, இது ரெண்டாயிரத்தி பாஞ்சு பதினாறு லிஸ்ட்டு. இன்றைக்கெல்லாம் மார்க்கெட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து ஆறாயிரம் ரூபாய் ஆறே முக்கால் ரூபாய் பண்ணுது, அஞ்சாயிரம் ரூபாய் சொல்லிக்கிறார் கிட்ட கஸ்டமரு. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தர. இது ஒரு இன்டர்வியூ காட்டுறேன் பாருங்க. அந்த வண்டி ஓரத்துக்கு பின்னால் துடு.
நாலுமே புது
நாலு டயரு புது டயரு, பாடியில் தெளிவாக இருக்கும். உள்ள சீட் கவரு தொண்ணூறாயிரம் கிலோமீட்டர் ஓடி sir.
தொண்ணூறாயிரம் சர்வீஸ் ரெக்கார்டு.
Company service record sir.
நல்லா dolphin seat cover.
Dolphin seat cover நல்லா இருக்கும். தெல்ல தெளிவாக சரியான வண்டி பாருங்கள். இந்த மாதிரி வண்டிலாம் எடுத்து போ சார். யாரும் இந்த ரேட்லாம் தர மாட்டாங்க சார். பணத்தை கண்ணில் காட்டுங்க, எடுத்து கொடுத்துட்றேன்.
எங்கே சப் ஆம்பளை போகிறேன்னா ஒன்று வேணும். அது எதில் இருக்குது? வித்தியாசம் இல்லையா?
சூப்பராக பாருங்கள். இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா சப்பு ஆம்பெல்லாம் இருக்குது வண்டியில்.
எங்கள் ஊர் நம்பர்
எங்கள் ஊர் நம்பர் டிஎன் செவன் நம்பரு அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் கேட்குறாங்க. இதெல்லாம் ரேட்டு ஆறாயிரரூபா ஆறே முக்காயிரம் ஒரு இது பண்ணாங்க. நீங்கள் வாங்க, ஒரு வக்கீல் அட்வொகேட் வண்டி, இது ஒரு டாக்டர் வண்டி, ரெண்டு வண்டி தரமாக இருக்கும், விட்டுறாதீங்க. இதோட இன்ட்ரி காட்டுறேன் பாருங்க. சூப்பராக பாரு sir. A C power steering power window central lock, தரமாக இருக்கும் வண்டி, தெளிவான பாடி சார்.
மேலே ஃபேன் ஓடுது.
ஆமாம் சார், மேலே சீலிங் ஃபேன் கூட பாருங்க.
டச்சு செட்டு டிக்கி டிக்கி ஏர் பேக்
டச்சு செட்டு, சீலிங் ஃபேனு, ரெண்டு ஏர் பேக் இருக்குது. நல்ல மைலேஜு. வாங்க, பணத்தை கண்ணில் காட்டுங்க, எடுத்து கொடுத்துட்றேன்
டிக்கி சப்பு ஆம்பளை மட்டும் ரிவர்ஸ் கேமரா.
பாருங்க. சப்பு அம்பு ரிவேஸ் கேமரா அதெல்லாம் விட்டுறாதீங்க. நல்ல வண்டி, தரமான வண்டி சார். புதுசாக வீடியோக்கு அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் இந்த வீடியோ லைவாக வரும்.
நிறைய பேர் வண்டி விற்றுட்டு
நிறைய பேர் வண்டி விற்றுட்டு, வண்டி விற்கிறது வண்டி விற்றுட்டு, ஒரு வண்டி விற்றுட்டு நான் பத்து வண்டி விற்றேன், பாஞ்சு வண்டி விற்றேன், என்ன மாரி அச்சீவ் பண்ண சொல்லு சார் பார்க்கலாம். லைனாக பத்து வண்டி போட்டோமா, அஞ்சு வண்டி போட்டோமா, அஞ்சு வண்டி தொடர்ந்து போட சொல்லு சார். அதுதான் சார் வியாபாரம். நான் மற்றதை பற்றி கேர் பண்ணிடல. என் வழி ஒரே வழி சார். குதிரைக்கு க கடிவாளம் போட்ட மாதிரி ஓடிட்டு இருப்பேன் சார். முதல்ல வந்து குதிரை மாரி டக்கு டக்குன்னு ஓடணும். அப்புறமேட்டா குதிரை விடிய வேகமாக ஓடணும்னு ஆசை. அதனால் ஓடி நல்லா பண்ணி தரேன். இன்னொன்று ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன் பாருங்கள். நீங்கள் பழைய ஆளை நடிகரை பார்த்துருப்பீங்க, என்எஸ்கே தெரியுங்களா? என்எஸ்கே என்எஸ்கே என்ன பண்ணி பாரு இப்போ என்எஸ்கேனா உனக்கு கே கேள்விப்பட்டிருக்கோம். அதாவது நடிகர்னா காமெடி நடிகர் அவர். எனக்கு கூட சரியாக தெரியாது. அவர் ஒன்று சொல்லியிருக்காரு, அது வந்தது நான் ஒன்று சொல்கிறேன் பாருங்கள். ஒன்றும் இல்லை, அவன் வீட்டில் திருடத்துக்கு ஒரு திருடன் போயிருக்காப்புல. திருடன் போயிருக்கும்போது வீட்டில் போய் திருடிட்டு இடம்லாம் சொல்லிட்டு போனால், உள்ளே போனோன்னு என்ன பார்த்தினாக்கா எந்த பொருளையும் திருடலையா அவர். திருடாத போது பார்த்தீங்கன்னாக்கா தடம் படம் தேர்ட் சவுண்டு பார்த்தா உக்காஞ்சி நைட்டு ஒரு மணிக்கு சாப்பாடு இல்லாத சாப்பிடணும்னு சொல்லிட்டு சாப்பாடு சாப்பிட சொல்லி உள்ளே வந்துட்டார். அதனால் சொல்லு அப்போ என்ன பண்ணார், பார்த்து கண்டுபிடிச்சிட்டு நீ சாப்பிட்றியா நான் வேலை தர சொல்லிட்டு வேலை குத்தாராம். அப்புறம் என்ன பண்ணார், காரு கீ குத்து என் கார் டிரைவரான்னு குறைச்சாராம். அப்படியேப்பட்ட நல்ல கோடீஸ்வரன், பல கோடிக்கு அதிபதி. இன்றைக்கி ஏழ்மையாக ரொம்ப ஏழ்மையாகி லாஸ்ட்டாக ரொம்ப கஷ்டத்து வந்துட்டார். என்எஸ்கேன்னு சொல்லிட்டு அந்தளவுக்கு நடிகர், பழமை நடிகர்
மறந்துடாது.
அவர் இறந்துட்டார். அப்புறம் என்ன ஆச்சுனாக்கா ரொம்ப ஏழ்மையாக இருந்து ரொம்ப கஷ்டனாகி கடனாகி ஒரு பணம் எடுத்து கூட இதாகிடுச்சான். லாஸ்ட்டாக என்ன பண்ணார், இவர் வந்து நிறைய வந்து உதவிகளை செய்வார். அவர் ரொம்ப ரொம்ப நல்ல உதவி செய்வாராம். அப்போ வந்து பழைய ஆளுங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஊர் ஆளுங்கெல்லாம் வந்து கல்யாண பத்திரிக்கை எடுத்து கொடுப்பாங்க, தாம்பத்தில் எடுத்து கொடுக்கும்போது அப்போ இவர் எதனா நன்கொடையாக கொடுப்பாராம். அப்போ கொடுத்து கூட இடம் இல்லையா, காசு கூட இல்லையா. அப்போ வந்து வீட்டில் வந்து ஒரு வெள்ளி கிளாஸ் இருந்துச்சான்.
கடைசி தான்
கடைசி அதான் வெள்ளி கிளாஸ் தான் இருந்தது கடைசி. அப்போ டீ குடிச்சா இருக்கும்போது அந்த பத்திரிக்கை வந்து கொடுத்தாங்களாம். எந்த ஒரு மறு வார்த்தை பேசுகிறேன் அந்த பத்திரிக்கை வாங்கிக்கின்னு, ஆ பத்திரிக்கை சோத்து கையில் வாங்கிக்கின்னு பேச கையில் கொடுக்குறாரு. என்னத்த என்னுடைய பாணியில் தமிழ் தெரியாது, இடது கை வலது கை சொல்லிட்டு, அதாவது இடது கையில் கொடுக்குறாரு.
இல்லை
கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்க சம்சாரம் டம்ளர் கொடுக்குறாரு, இடது கையில் கொடுக்குறாரு.
டம்ளர்.
இவர் பத்திரிக்கை வர்றாரு.
இந்த ஒரு இந்த சொத்து ஒன்று தான், இந்த சொத்து ஒன்று தான்.
இருந்தது அந்த ஒரே டம்ளர் தான், அந்த சொத்து ஒன்று தான். அப்போ கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அவங்க வீட்டுக்கார அம்மா அந்த அம்மா கூப்பிட்றாங்க, ஏங்க ஏங்க என்னங்க பண்ணுறீங்க என்ன பண்ணுறீங்க அப்படின்னு கேட்குறாங்களாம். என்ன அப்படின்னாக்கா ஏன் இப்படி பண்ணுறீங்க ஏன் இப்படி கொடுக்குறீங்கன்னு கேட்குறாங்க. அதுக்கு அந்த அம்மா சொன்னாங்களாம், ஏங்க இந்த கையில் கொடுக்காதீங்க இந்த கையில் கொடுங்கன்னு சொல்லிட்டு அந்த அம்மா சொல்லிச்சான். அதுக்கு இவர் என்ன சொன்னாராம், அவர் என்எஸ்கே சொன்னவர்னா, டேய் இந்த கையிலேருந்து இந்த கையில் மாறத்துக்குள்ளே நம்ம மனசே மாறிடும். சூப்பரான வார்த்தைங்க. அதனால் செய்கிறது, அதாவது தான தர்மம் செய்கிற தான தர்மம் வந்தோம் இந்த கைக்கு இந்த கைக்கு தெரியக்கூடாது அப்படின்னு சொன்ன வார்த்தை தாங்க இன்னும் மேன்மேல வார்த்தை. நம்ம எண்ணம் போல் வாழ்க்கைங்க. நம்ம செய்கிற தான தர்மம் எதுவாக இருந்தாலும் எதையுமே யோசனையே பண்ணாதீங்க. செய்யணும்னு முடிவு எடுத்தா செஞ்சிருங்க. விற்கணும்னு நினச்சா விற்று காட்டு, கொடுக்கணும்னு நினச்சா கொடுத்து காட்டு. நல்லா பண்ணுவோம் சார். எண்ணம் போல் வாழ்க்கை சார். நான் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் கிடையாது சார். என் எண்ணம் ஒரே எண்ணம் சார், வரணும், மக்கள் நிறைய ஜாலியாக இருக்கணும், சந்தோஷமாக எடுத்து போகணும் சார். நேற்று ஒருத்தர் நடந்தது, நான் ஒரு வீடியோவில் போடுறேன் தனியாக, அப்படியே காய்ச்சி போட்டிங்க. நம்ம இதுக்கு நம்ம பெரம்பலூர் மாட்டுதுங்க எல்லாமே வண்டி எடுத்துட்டாங்க. லாஸ்ட்டாக ஒரே ஒரு ஏழாயிரம் ரூபாய் இல்லை சார், மூக்கில் இருக்கிற மூக்குத்தி கழட்டி வச்சு என் கண்ணு என்னை இட்டு போய் வச்சு விற்று எடுத்து போயிட்டு கார் வாங்கினா சார். எவ்வளோ கஷ்டப்படுறேன். அவங்களாம் நம்மளை ஏமாற்ற முடியுமா பாருங்க. அவங்களாம் கஷ்டம் சார்.
வராது.
எனக்கு ஒரு குடும்பம் இருக்குது சார், அவங்களுக்கு குடும்பம் இருக்குது சார். யாரையும் ஏமாற்ற சார், நான் கெட்டு போனாலும் மற்ற நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். அதனால் எடுத்து போய் வச்சுட்டு வண்டி எடுத்து போனேன். காலைல போனேன். ஆனால் சரவணன்னா நல்லா போச்சு நான் வண்டி, அருமையாக நான் வண்டி, எந்த குறை இல்லைண்ணா. காலைல எழுந்து வெடிகாலை ஆறு மணிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அந்த கேட்க சொல்லி சந்தோஷமாக இருக்குது. ஆனால் நீ பாருண்ணா, நீ நம்ப மாட்டீங்க, அதே மூக்குத்தியை எண்ணி ஒரே வாரத்தில் ரெண்டு வாரத்தில் நீ மூட்டு போகிற பாருண்ணான்னு மனசார வார்த்தை. நான் என்ன பண்ணுறது, ஏன்னா எனக்கு கமிச்சு விடு நான் வாங்கலை. நான் அந்த கஸ்டமர் போகிற வண்டி காசு வாங்கி போகிறாங்க பாருங்க. நான் கமிச்சு விடு வாங்கலை. நல்லா இருக்குண்ணே, எண்ணம் போல் வாழ்க்கைங்க, நல்லா இருப்போங்க. நம்ம என்ற எண்ணம் தான் நல்லாயிருக்கும். பெத்த தாய் தகப்பனை விட்டுறாதீங்க, நல்லா பார்த்துங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்ல கிளிக் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் லைவாக வரும். நல்லா இருப்போம் சார். என்றைக்கும் சொல்கிறேன், எப்போ சொல்கிறேன், பெத்த தாய் தகப்பனை விட்டுறாதீங்க. எண்ணம் போல் வாழ்க்கை. நன்றி, வணக்கம் சார். பாருங்கள், இட்டியாஸ் செம்மையாக பாருங்கள், சூப்பராக வண்டி, ஓட்ட நல்லாயிருக்கும், சூப்பராக வண்டி. டீசல் வண்டி, இதுவும் டீசல் தான், அதுவும் டீசல் தான். இங்கே பாருங்க, இதுவும் சூப்பராக வண்டி, நச்சுன்னு பாருங்க. அடுத்து பாருங்க இண்டிகோ, வான கலவு வண்டி. சரணு சரணு போ, நானும் சவர சவரமே போ பாருங்க வண்டி. அடுத்து பாருங்க, வண்டி வந்து சூப்பரான வண்டி, நல்லா இருக்கு நச்சுன்னு. ரெண்டாயிரத்தி பதிமூணு ரெண்டு ஓனரில் சிங்கிள் ஓனரு, இயான் நல்லாயிருக்கும். ரெண்டே கால் லட்சம் கேட்குறாங்க, கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். அப்படியே அடுத்து பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினாறு இண்டிகோ மாருதி ரிட்ஸு ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டு ஓனர். நம்ம தரப்பு ரேட்டு பார்த்தீங்கன்னா கஸ்டமர் ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க, கிட்ட வாங்க முன்ன பேர் தரேன். இந்த ஆல்டோ பாருங்கள், ரெண்டாயிரத்தி எட்டு மாடல் ரெண்டு ஓனர். நம்ம தரப்பு ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரத்துக்கு ஆகும். எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் கலந்து வண்டி இங்கே இருக்குது. அடுத்து பாருங்கள், இந்த வண்டி பாருங்கள், ரெண்டாயிரத்தி எட்டு மாடல் ரெண்டு ஓனர். நம்ம தரப்பு ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு லட்சத்தி அஞ்சாயிரத்துக்கு ஆகும். அந்த வண்டி காட்டு. ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல் ரெண்டு ஓனர் சாண்ட்ரோ பாருங்கள், நம்ம தரப்பு ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரத்துக்கு ஆகும். நிறைய வண்டி வந்துக்குது, இன்னும் நிறைய இருக்குது வண்டி. ஆ இன்னும் உள்ளெல்லாம் இருக்குது. ஜைலோ வந்துக்குது பாருங்கள். அதே மாதிரிங்க இது வந்து சூப்பராக இருக்கும். அந்த இயான் கொஞ்சம் இது மட்டும் காமிச்சிருக்கேன். வா உள்ளே பாருங்கள், சீட்டு கீட்டுலாம் அருமையாக இருக்கும். பெட்ரோல் வண்டி தான் நல்லாயிருக்கும். இருபது வரும் மைலேஜ். தனியாக போகலாம் பார்த்தா இல்லை, சூப்பராக வண்டி நச்சும் பாரு வண்டி. சீட் கவர்லாம் நல்ல மைலேஜ், சிங்கிள் ஓனரு, பதிமூணு சிங்கிள் ஓனரு.
விட்றாதீங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தான் லைவாக வரும். இந்த இண்டிகா பாருங்கள், பதினாறு மாடலு ஒரு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரத்து கேட்குறாங்க. நாளைக்கு வாங்க, நேரடியாக வந்து எவ்வளோ ஒன்று எடுத்துப்போங்க. இன்னும் நிறைய வண்டிக்கு வந்துக்குது. அதுங்க இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள்.